ரோகிணி பணத்தை திருடுனது நடந்த சம்பவம், மீனாவோட பயங்கர மாற்றம், ஸோ எதிர்பாராத சம்பவம், இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரோகிணி பார்த்தீங்கன்னா விஜயாவோட பணத்தை திருடி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் மீனா கிட்ட ஸ்ருதி பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மீனாவோட டெக்கரேஷனை பார்த்த ஸ்ருதி சூப்பராக இருக்குது, இதை சோஷியல் மீடியாவில் மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு நீங்களே மாடலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனாவோட லுக்கை மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து சொல்லி கொடுக்கும்படியாக மீனா வந்துட்டு போஸ்ட்மே கொடுக்குறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி மனோஜோட கடையில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது சிட்டி கால் பண்ணி இன்னும் பணம் வரலை அப்படிங்கிற மாதிரி கேட்க, ரோகிணி நான் அனுப்புனா தானே வரோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கோவமான சிட்டி, என்ன கலாய்க்கிறீங்களா, கொஞ்ச நேரம் ஆனால் அந்த பிஏவோட பாடியை உங்கள் வீட்டில் கொண்டு போட்டுடுவேன், அந்த நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ரோகிணி பதறி போய் Vijaya கிட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா Vijaya டான்ஸ் கிளாஸில் டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ரதி உங்களை மாதிரி டான்ஸ் ஆடவே முடியாது மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரியா ஐஸ் வச்சதும் Vijaya பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்ப அந்த நேரம் பார்த்து ரோகிணியும் வந்துட்டு வராங்க. இன்னைக்கு மேக்கப்போட ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே உங்களை பற்றி பேசினதாகவும் அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்களுக்காக ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜயாண்டு பார்வதியை சாப்பிட வச்சுட்டு கால் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி நைஸாக மேலே போயிட்டு பணத்தை எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு கீழே வந்து ஒன்றுமே தெரியாதது போல பேச்சு கொடுக்குறாங்க. அப்போது மீனா சாப்பாடு சாப்பிட்டு எனக்கு நாக்கெல்லாம் செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரியா Vijaya சொன்னதும் பார்வதி அதான் மீனா நல்லா சமைப்பாளே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவள் நல்லா தான் சமைப்பா, ஆனால் அவளுக்கு இந்த மாதிரி வாங்கித்தர தெரியாது, என்னோட 3 மருமகள்களில் ரோகிணி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி Vijaya பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோகிணி இப்போ கிளம்பலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனாலும் இப்போ நாம் கிளம்பிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி விஜயாவோடையே கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் ஸ்ருதி மீனாவுக்கு சொல்லிக் கொடுக்க மீனாவுமே பார்த்தீங்கன்னா அதே போல் செய்ய முத்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறாரு. அந்த நேரத்தில் ரவி வராரு. ரவியை பார்த்ததும் மீனா வெக்கப்பட்டுக்கிட்டு நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஸ்ருதி சமாதானம் பண்ணி மீனாவை மறுபடியும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணி, Vijaya, மனோஜ் 3 பேருமே வீட்டுக்கு வராங்க. மீனாவை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ விஜயாவோட பணத்தை திருடிட்டாங்க. கண்டிப்பாக இந்த பழி பார்த்தீங்க அப்படின்னா மீனா மேலே தான் வந்துட்டு விழப்போகுது. ஸோ இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ரோகிணி செஞ்ச திருட்டுத்தனத்தில் மீனா தான் வந்துட்டு சிக்கிறாங்க. ஸோ எனிவே மீனா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேலே கொடுத்த தவறுகளை அவங்க வாய்ஸ் அவுட் பண்ணி கேட்குற வரைக்கும் மீனா மேலே இப்படி தான் பழி போட்டுக்கிட்டே வந்துட்டு மீனாவை குட்டி குட்டி குனிய வச்சுக்கிட்டே இருக்க போகிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.